பையன் நான் ரோட்டில் பெருகிட்டு வரேன் பெருகின்னு போகிறேன் வந்து பைக்கு ஓரம் கட்டுறான் சரி ஓரம் கட்டுற தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா நான் மண்ணை அடிச்சு தள்ளுறேன் நான் உடனே ஆஜி என் கிட்டே வந்து இப்படி இப்படின்னு தள்ளியாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது சின்ன பையன் கையில் வச்சுருந்த பொம்பு எடுத்து சரியான அடி அடிச்சிட்டேன் நான் அவனை அடிச்சிட்டேன் மனஸ் ரொம்ப வேதனையா அப்போ கை காலெலாம் படம்னு பதிர எடுத்துச்சு குழந்தைங்க மாதிரியாச்சும் அது பிள்ளை எப்படி பண்ண பணியாருக்கு அடையாரில் ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுன்னு இருக்கேன் நைட்டு வேலை தான் நைட் ஷிஃப்ட்டு ஆனால் ஒரே எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை நாங்கள் நல்லா இந்த வே ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம் நான் இந்த கொரோனா டைமில் எங்கேயும் வேலை கிடைக்காத இந்த பெருக்கிற வேலை தான் எங்களுக்கு கிடைச்சிது அதனால் நாங்கள் இதை விடவும் முடியாது எங்களுக்கு லாங்கில் இருந்து நான் வேலை செய்கிறேன் அடியாரில் எங்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு ஒன்றும் இல்லைங்க ஒரு சின்ன பையன் நான் ரோட்டில் பெருகிட்டு வரேன் நான் பெருகின்னு போகிறேன் வந்து பைக்கு ஓரம் கட்டுறான் சரி ஓரம் கட்டுறேன் தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா நான் மண்ணை அடிச்சு தள்ளுறேன் நான் உடனே ஜிப் என் கிட்டே வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது சின்ன பையன் கையில் வச்சு இந்த கொம்பு எடுத்து சரியான அடி அடிச்சிட்டேன் நான் உன்ன அடிச்சிட்டேன் அடிச்சு ரொம்ப வேதனையாக அப்போ கை கல்லாம் உடம்புன்னு பதிரை எடுத்துச்சு அதுக்கப்புறம் வந்தாங்க எங்கள் சூப்பர்வைசர் வந்தாங்க அவங்ககிட்ட சொன்னோம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நான் அவன் பார்க்கறது நல்லா டீசெண்டாக அழகாகிறான் நல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கான் அவன் சின்ன பையன் இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும் இருபத்தஞ்சி அவ்வளோதான் தான் இருக்கும் அவன் அதுக்கு மேலே என் பேர் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு முப்பது வயசில் முப்பத்திரெண்டு வயசுல ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு அதுதான் எனக்கு குழந்தைங்க மாதிரி ஆச்சு அது பிள்ளை இப்படி பண்ணித்த சொல்லிட்டு அவன் அடித்தான் அவனை அடித்தேன் ஓடிட்டான் அதுக்கப்புறம் சூப்பரேசர் வந்தார் என்னம்மா ஆச்சின்னு கேட்டார் இந்த மாதிரிங்க இந்த மாதிரி சின்ன பையன் வந்து இந்த மாதிரி பண்ணுறான் தப்பாக பண்ணுறான் அப்படின்னு சரி பிடிக்குதானம்மா அவனை அங்கே நாங்கள் அடிக்கிறதுக்குள்ளே ஓடிட்டான் அவன் பைக் எடுத்துக்கணு அப்படின்னே அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஃபோனை வந்துட்டு நடுவில் ஓடிட்டு எங்கேயோ யாரை கரண்ட்டில் கையை வச்சிட்டாங்கம்மா நான் எமர்ஜென்சி போயிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டார் சூப்பரைஸர் போயிட்டு திருப்பி அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்தார் வந்துட்டு திருப்பி எங்கே ஆச்சு திருப்பி அதே திருப்பி எனக்கு கேட்டார் அப்போ எதிர்க்க ஒரு கார் நின்று கார் கார் நின்று இருந்தார் ரெண்டு பக்கம் கார் இருக்குதுன்னா அந்த காரில் கேமரா இருந்துருக்குது அப்போ அந்த கார் கார்கிட்ட நான் போய் கேட்டேன் எங்கள் உள்ளே தானே உக்காந்துங்க இவ்வளோ நேரம் இப்போ வந்து கேட்கல இல்லைங்க இவ்வளோ நேரம் இவ்வளோ அமுக்காகி தான் அச்சுன்னு இருக்கிறேன் ஒருத்தனை போட்டிங்கம்மா நீ ஏதோ சைனை எடுத்துட்டாங்கன்னு நினச்சின்னுக்குறேம்மா அப்படி சைனாக ஏதாவது மட்டும் நீங்கள் நின்று உக்காந்து நான் அறுப்பீங்க சைனா இருக்க வந்தால் மட்டும் நான் ஓடி மாட்டிங்களா அப்புறம் என்னங்க ஒரு லேடிஸ்க்கு ஒரு ஒரு ஆம்பளைங்க உக்காந்துக்கிறீங்கன்னா ஒரு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு இல்லைம்மா நான் வந்து கேமரா வச்சுக்கிறேன் நான் உனாக எடுத்து தரேன் டேஸில் எடுத்துகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா அவனை பிடிச்சிடுவாங்க அப்போ நான் அந்த கேமரா வாங்கி இருக்கிறதோ தான் எங்கள் சூப்பரைசர் வந்து திரும்பும் வந்தோனே அவர்கிட்ட சொன்னோன்னே அந்த அதை வாங்கின்னு போய் அவர் யூனிட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தாரு யூனிட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தோடனே அவர் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸும் வந்துட்டாங்க வந்துட்டு என்னம்மா ஆச்சுன்னா அவங்ககிட்டே இந்த கதையை சொன்னேன் சரி நான் முயற்சி பண்ணுறேம்மா நானே ஏதாவது என்ன பண்ண முடியும் அப்படின்னா எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார் நாங்களாம் வந்துன்னு போயிருந்தாம்மா நீங்கள் வரீங்க போகிறீங்க அந்த நேரத்துக்கு ஒரு ஜீப்பு நாங்கள் ஒன்று இருந்திருந்தால் கூட எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் இல்லையா சார் நீங்கள் வரீங்க போகிறீங்க அவனு இந்த எங்களுக்கு நீங்கள் எப்போ வராத நேரம் பார்த்து தானே வரானுங்கோ இல்லையா அது மாதிரி வந்து வந்தான் சார் அவன் எனக்கு மட்டும் இல்லை இது மூணு பொம்பளை எங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் மூணு பேருக்கு நடந்துருக்குது நடந்து அங்கே நிறைய நாய்ங்க சுற்றி நிற்குதுங்க இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்க இதுங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்கோ எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க எங்களுக்கு இந்த வேலையை விட்டால் வேறு வேலை தெரியாது எங்களுக்கு இந்த வே கஷ்டத்தில் நாங்கள் வந்துக்கிறோம் இந்த வேலைக்கு என்ன இந்த வேலையை எங்களால் விட முடியாது அதே மாதிரி இந்த நாய் எங்கிட்ட தொல்லையை எங்களால் தாங்க முடியல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை கொஞ்சம் நீங்கள் தான் எங்களுக்கு எதாவது உதவி செய்யணும் எங்கள் கம்பெனியில் சூப்பரைஸரும் வராங்க போகிறாங்க போலீஸ்காரங்களும் வராங்க போகிறாங்க தான் எந்த நேரத்தில் வராங்க அந்த நேரத்தில் யாரும் வரமாட்டாங்க யாருமே இல்லாத நேரம் பார்த்து அவங்க எத்தனை நேரத்தில் ரவுண்ட்ஸ் ஆச்சு வச்சுருப்பாங்க இல்லையா அந்த நேரம் பார்த்து வருதுங்க அந்த பொறுக்கிங்க ரொம்ப கஷ்டமாகுது கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்து ஏதாவது எங்களுக்கு பாதுகாப்புக்காக எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க அதுக்கு முன்னெல்லாம் பிஏ டிரைவருங்களாம் எங்கள் கூடவே இருப்பாங்க வருவாங்க குப்பை கொட்டுவாங்க எங்கள் கூட பாதுகாப்பாக இருந்தாங்க தண்ணி கொடுத்துன்னு இருந்தாங்க அவங்க மின்சாரினோ பார்ப்பாங்க எங்கள் கூடவே இருப்பாங்க இப்போ எந்த டைவருமே இல்லை கேட்டால் டிரைவருங்க வரல நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கே பெரிய வண்டி அனுப்புறதுக்கே கரெக்டாகுதுன்னு சொல்கிறாங்க எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார் இதுலதான் அது என்ன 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 சொல்றது தெரியல திடீர்னு வந்தான் நான் கீழே பார்த்து பெருக்கின்னு போறோம் நாங்கள் ரோட்டியே பார்க்கறது வண்டி எங்களை வந்து அடிச்சிட்டு போவோம் ஒரு ஒரு வண்டி குஸ்ட்டு வந்து அடிச்சிட்டு போவானுங்க கண்ணு மூஞ்சி தெரியாத ஓட்டின்னு போவானுங்க அப்படியே ஒரு பொண்ணு காலே ஒடிஞ்சிச்சு ரெண்டு அதுக்கு பிளேட் வச்சுக்கிறாங்க அந்த பொண்ணு ஆறு மாசமா வீட்டில இருந்து தான் வேலைக்கு வந்துக்குது அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது அங்கே அடியார் சைடில் பீச்சுக்கு போற ஜன பசங்க எல்லாம் டூ வீலரில் நாலஞ்சு பேராக வருவானுங்க ஒரு பைக்கில் நாலு பேர் ஏறினு வருவானுங்க அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து அம்முக்களை பண்ணுறது அப்படியே இடிச்சிட்டு போகிறது நாங்கள் கீழே உயிர்த்து இதெல்லாம் எவ்வளோ நடந்துருக்கு கார் வரும் ஃபாஸ்ட்டாக கார் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படியே இடிக்கிற மாதிரி ஒராசின்னு போவாங்க அப்படியே நாங்கள் அந்த காற்றுலேயே ஊய்ந்து ஏந்து வேலை செய்வோம் அவ்வளோலாம் நாங்கள் அனுபவம் இவங்களாம் கொஞ்சம் வந்து நாங்கள் வேலை செய்கிறதுனால கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு ஒரு மக்களே கொடுக்கலன்னா அப்புறம் மற்றவங்க எப்படி கொடுப்பாங்க பொறுக்கி நாய் இங்கே குடிக்கிற நாய்க்கு கஞ்சா கட்டிக்கிறது பா இது வந்து பவுட்ரு அது என்னமோ மாத்திரலாம் யூஸ் பண்ண அவனை பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியல ஆனால் எதோ மாத்திரையோ பவுட்ரு போட்டுக்கிற மாதிரி தான் தெரியுது ஊசி போட்டுக்கிறானோ என்னவோ தெரில ஆனால் டீசெண்டாக இருக்கிறான் பையன் அது வந்த பையன் வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்கிறான் பேக்கு வச்சு பைக்கில் டோ ஹெல்மெட் போட்டு அந்த ஹெல்மெட்டில் அந்த முகத்தை மட்டும் தூக்கி வச்சுன்னு இருந்தாங்க சின்ன பையன் நல்லா இருக்கிறான் பையன் ஏன் இந்த மாதிரி பண்ணான்னு தான் எனக்கு தெரியல காமவேரி பூச்சி போய் ஏதோ மாத்திரை இதை போட்டுன்னு வந்துச்சா என்னென்னு தெரியல இதுங்களெல்லாம் தண்டிக்கணும்பா இதுங்களெல்லாம் ஒரு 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 ரெண்டு வர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே சத்யா நகரில் ஒரு வயசான கேள்வி ஒரு அறுபது வயசு கேள்வியே அது மாதிரி தான் நாசனம் பண்ணி போட்டாங்க எங்களுக்கு அந்த ஒரு பயம் எங்களுக்கு அந்த பயத்துலேயே எனக்கு கை காலெல்லாம் ஓட் நடுங்க எடுத்துச்சு எனக்கு என்னப்போ அது திடீர்னா அவன் ஏந்து வந்து என்னை அடிச்சு எதுனா அவன் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இட்டுனு வந்தாலும் ஒன்றே பண்ணியிருக்க முடியாது என்னால் எனக்கு பாதுகாப்புக்கு யாரும் கிடையாது அது அந்த ஒரு ஒரு ஆள் இருக்கவோ அந்த தோட்டத்தை வச்சு நான் தெத்தி அடித்து துரத்தி விட்டேன் இதுதான் எனக்கு நடந்த நிலைமை இது மாதிரி என்ன மாதிரி பொண்ணு எவ்வளோ அக்கா தங்கச்சிங்க வேலை செய்கிறாங்க அவங்களுக்கும் பாதுகாப்பு வேணும் இல்லையா அவங்களுக்காகவும் நான் பேச எனக்கு ஒரு ஆளுக்கு நடந்து நான் விட்டு போயிடலாம் எனக்கு வயசு ஐம்பதாவது எனக்கு இது என்ன பிரச்சனைன்னு நான் விட்டுடலாம் ஆனால் என்னோடய கீழே எவ்வளோ சின்ன பிள்ளைங்களாம் வேலை செய்யுதுங்க அதுங்களுக்கு பாதுகாப்பு போகணும் இல்லையா அதனால தான் நான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் எல்லாருக்குமே பாதுகாப்பு வேணும் நைட்டில் வேலை செய்கிறோம் ஆமாம் நான் கஷ்டத்துக்காக தாங்க நாங்கள் வந்திருக்கோம் வேற எதுக்கு நாங்கள் வரோம் எங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு வாடகை வீடு வாடகை கட்டணும் நாங்கள் கரண்ட் பில் கட்டணும் எங்கள் வீட்டு சவுரி எங்கள் கஷ்டப்படுறோம் குடிகாரம் ஆம்பளை வச்சுன்னுக்குறோம் நாங்கள் எதோ ஒருத்தர் வந்து புருஷனே இல்லாத வேலைக்கு வந்துக்கிறாங்க விதைங்க வேலைக்கு வந்துக்கிறாங்க கைவிடப்பட்டுங்க வேலைக்கு வந்துக்கிறாங்க அந்த மாதிரி குடிகார மனுஷனை வச்சு வேலைக்கு வந்துக்கிறாங்க இதெல்லாம் நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் பஞ்சத்தில் அடிப்பட்டு தான் சார் நாங்களாம் இந்த வேலைக்கே வந்துக்கிறோம் இந்த இல்லைன்னா எங்களுக்கு வேறு வேலை கிடையாது இந்த வேலையிலே எங்களை சில நாயங்க வந்து எங்களை தொர்த்தி வச்சா நாங்கள் இன்னும் எங்கே போகிறது சொல்லுங்கள் இதுக்கு ஏதாவது தீர்மானம் பண்ணுங்க எங்களுக்கு முடிவு சொல்லுங்கள் சார் என்ன பையன் வயசுன்றதுனால நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அவன அடிச்சா அடிக்கணும்ன்ற அவங்க பெத்தவங்க எதிர்க்க அடிச்சா கூட அவங்களுக்கு வயிறு ஏரியும் ஆனால் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் பாடம் இது பெத்தவங்களுக்கு வந்து நிறைய பெத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் புள்ளிங்களை வந்து எப்படி வளர்க்க தெரியாத வளர்த்துட்டாங்களா இல்லை பொறுக்கி அது வளர்ந்துக்குதானே எனக்கு தெரியல தாய் தாய்ப்பா வளர்த்துதான் என்னென்னு எனக்கு தெரியாது ஆனால் அது இனிமேல் பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்க்க கற்றுக்கங்க பிள்ளைங்க தோலுக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா தனியாக அதுங்களுக்கு ரூமுன்னு ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்க இல்லையா இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே கல்யாணத்தை பண்ணி விட்ருங்க அதுங்களுக்கு இதுதான் இல்லைன்னா இப்படியாப்பட்ட பொறுக்கி சுற்றிக்கினே இருக்கக்கூடாது ரோட்டில் இதனால தான் பிரச்சனை வருது அதிகமாக ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஜன ரெண்டு ஒன்று ரெண்டுக்கெலாம் ஜனம் இருக்காது அங்கே ஜனம் வெளிச்சம் தான் இருக்கும் ஆனால் ஜன அதாவது ஆட்டோ காருங்களே தூங்கி இருப்பாங்க நிறைய பேர் பெட்ரோல் பேங்க் இதுங்க பக்கத்துலேயே இருக்குது பெட்ரோல் போட வர காருங்கெலாம் நிற்கும்ங்க லைனாக நிற்கும் அவங்க மூணு மணிக்கு தர வரைக்கும் லைனாக காரு நிற்கும் அதெல்லாம் அங்கே தாண்டி பெருகினே போவோம் இது வரைக்கும் அந்த இடத்துல எதுவும் நடக்கலை எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு ஆனால் நிறைய பேருக்கு நடந்துருக்குது சொல்ல மாட்டாங்க விட்டுடுவாங்க இதெல்லாம் யாரும் இது பண்ணலை என்ன நான் வந்து ஏன் நான் எனக்கு என்கிட்ட சொல்ல முன்னாள் எனக்கு வயிறு ஏறியும் ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொல்லுவாங்க அக்கா இந்த மாதிரி நடந்துச்சுக்கா அக்கா அந்த மாதிரி நடந்துச்சுக்கான்னு இன்னும் இது யாரும் கேட்க மாட்டேன்றாங்களேன்ட்டு எனக்கு எப்படியே தான் யோசிப்பேன் நான் ஒரு சில நேரத்தில் இப்போ எனக்கே இந்த பிரச்சனைன்னு தான் நான் வந்து இதை டேஷனில் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மரமாக நான் கொடுத்துருக்கேன் எனக்கு இன்னும் எதுவும் தோணல அது அவனை தப்பு பண்ணுறேன்னா அவனை அடிக்க தான் தோணுச்சு அந்த டைமில் எதுவுமே எனக்கு தோண்ட கத்தவும் தெரில கத்தவும் இல்லை நான் அந்த நேரத்துக்கு அடைப்பாவின்னு சொல்லிட்டு அது கொம்பு எடுத்து அடித்தேன் அவனை சரியாக அடித்தேன் ரெண்டு மூணு அடி அடித்தேன் நல்லா ஆனால் அதுதான் எனக்கு தோணுச்சு வேறு எந்த இதுவும் தோணல அவனை அடித்தோடனே எனக்கு படப்படைப்பு வந்துச்சு கை கல்லாம் ஒது எதுக்குச்சு அப்படியே ஒரு மாதிரியாக நின்ட்டேன் படப்படப்போ நெஞ்சில் புடப்பட்டு துடிச்சிது அதுக்கப்புறம் எங்கள் பா ஆளுங்க வந்தாங்க என்னாச்சு இன்னாச்சின்னு அப்புறம் ஆளுங்க உட்கார வச்சாளுங்க உட்காருக்கா அப்படின்னு